இந்த ரெண்டு எக்குக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் யாருக்காவது தெரியுதா?
ஏன்னா இது நம்ம கடையில் வாங்கின முட்டை, இது ஃப்ரெஷ்ஷாக நம்ம கோழி போட்ட முட்டை.
எல்லாம் வேண்டிக்கோங்க நல்லபடியா செய்யணும்னு.
கோவிந்தா கோவிந்தா.
வரையும் ஓடணும் கொலையை விட்டு. இதுல வேற ரெண்டு செஃப்பை வேற கூட்டிட்டு வந்திருக்கோம்.
கொல்லைக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம கொல்லை. அழகா இருக்குல்ல? இதுதான் நம்ம மாஸ்டர் ஷெஃப்ஸ்.
ஹாய்.
இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்?
முட்டை தொக்கு சமைக்கிறோம்.
செய்யலாமா?
செய்யலாம்.
செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரேயர்.
முட்டை தொக்கு செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்.
ஒன் ஆனியன், ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு பிரிஞ்சால், ரெண்டு அப்புறம் ஒரு பிரிஞ்சால். முட்டை தொக்குக்கு ரொம்ப மெயின் ஒரு 2 எக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் கட் பண்ணுறதுக்கு நைஃபு, கிண்டுறதுக்கு ஒரு கரண்டி, அப்புறம் அடுப்பு எரிய வைக்கிறதுக்கு வந்து 4 கேம்பர் எதுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு தேவையான எண்ணெய்,
மசாலா பொருட்கள்.
மசாலா பொருட்கள் வந்து இதோ இங்கே இருக்குது. ஆக்சுவலி இந்த பேப்பர்ஸ்ல எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கு இந்த மசாலாஸ் எல்லாமே.
சமைக்கிறதுக்கு முன்னாடியே விருந்தாளிகள் வந்துட்டாங்க. அதுக்குள்ளே எறும்பு வந்துட்டு அவ்வளோதான், அடுப்பு பற்றி வச்சாச்சு.
பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இப்போதாங்க விறகே பற்ற வச்சிருக்கோம்.
இதை பண்ணுறதுக்கு நீண்ட கிருஷ்ணாலே காலி ஆயிடுச்சு.
எடுத்துட்டு வந்த கிருஷ்ணால போயிடுச்சு. இப்போ யாராவது கிருஷ்ணா வேணா யாராவது வீடு வரையும் ஓடணும் கொலையை விட்டு. ஒரே ஓட்டம்.
ஓகே
ஓகே, என்ன ஊத்துங்க செஃப்?
இது வேற கொஞ்சம் வச்சுக்கிறோம் அம்மா, அப்புறம் அமர்ந்துச்சுன்னா புஸ்ஸு.
இந்த செஃப் வேற ஆரம்பத்துல இருந்து வாய் வச்சுட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கும்பிடும் போது கோவிந்தா ஃபர்ஸ்ட் கோவிந்தா கோவிந்தான்ட்டாங்க.
செஃப் செஃப் போதும் செஃப், கடாய் காயுது செஃப்.
இப்போ என்ன சொல்றாங்க? இப்போ என்ன காயட்டும்.
இப்போ வந்து நமக்கு பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா? எடுத்துட்டு வந்த மசாலா வந்து எதுல கடுகு இருக்கு, எதுல மஞ்சத்தூள் இருக்குன்னு தேடணும்.
நான் எதுல இப்ப தரங்க? எதுல மஞ்சத்தூள், எதுல மஸ்டர்ட் கொண்டு வந்தீங்களா?
கீழே வைங்க செஃப்.
ஃபர்ஸ்ட் கடுகு.
இதாங்க இதாங்க மஸ்டர்ட். ஏங்க இதாங்க மஸ்டர்ட். கை வச்சப்ப தெரிஞ்சிருச்சு. யாராவது பிரைஸ் கொடுங்க, நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன் மஸ்டர்ட். புறா மடிச்சிருக்காங்க பாருங்க. ஓகே வாங்க போய் போடுவோம்.
ஓ my காட், ஹே, இது நான் வந்து சிக்கிட்டா சிக்கிட்டான்னு ஒரு trending சாங் எழுதினேன். பார்த்தா அதை கிழிச்சிட்டு வந்து இதை பண்ணியிருக்காங்க.
அது நம்ம செஃப் தான், வேற யாரும் இல்லை. வா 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 போடு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எழுதினேன்.
ஓகே போட்டுட்டா.
எல்லாம் மூவ் ஆகிக்கோங்க, என்ன தெளிக்கும்.
ஏய் அதுவே பொரிஞ்சிரும்.
இப்போ இந்த கடுகு பொரிந்துட்ட பிறகு நம்ம ஆனியன்லாம் போட்டுருவோம்.
இருங்க, வேற என்னென்ன மசாலா எடுத்து வந்தாங்க?
ஆக்சுவலி இந்த கொலையில இருக்கிறது நாங்கள் மட்டும்தான், பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வீடியோ எடுக்கிறேன் நான். மித்தது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க கவு அதெல்லாம் தான் இருக்கு. மணி இப்போ வேற 12 ஆகுது.
எங்க இது வெறும் பேப்பருங்க, வெறும் பேப்பரை மடிச்சு எடுத்து வந்திருக்காங்கங்க.
டோருக்கு டர்மரிக்,
சால்ட்டு, டர்மரிக் அண்ட் இந்த பேப்பர்ல மட்டும் என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
இதில் தான் டர்மரிக்.
ஏய் எங்க மம்மி மசாலா கொடுத்தாங்களே, எங்க விட்டு வந்துட்டீங்களா? யாராவது வீட்டுக்கு ஓடணும்.
அதானே மசாலா.
கமெண்ட் இருங்கப்பா.
இருங்க, வெங்காயம் போட்டுக்கணும். இது
இப்படி போட்டுருவோம். இப்போ ஆனியன்.
இது போட்டுடலாமா?
ஏ எக்கை உடைக்கிறதுக்கு முன்னாடியே உடச்சிடாதீங்கப்பா.
எப்படி அங்க உடைக்க தானே போறோம், இதுல உடந்தானே என்ன?
ஆனியன் முதல்ல க்ளோவா கோல்டன் இதில் அந்த பிறகு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம்.
அது கொஞ்ச நேரம் வேகட்டும் விடுங்க, அப்புறம் கிண்டுவோம்.
வதக்கு வதக்கு. நான் எங்க பக்கம்
கிண்டில ஆமா வதங்கும்.
அது கொஞ்ச நேரம் பின்னாடி வேகட்டும்மா.
ஸ்டாப் ஸ்டாப். இங்கே ஒரு பெரிய போராட்டம், வெங்காயத்தை வதக்கணுமா வேக விடணுமான்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போகிற சாக்கில் நம்ம போய் கொஞ்சம் நேச்சரை பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. எவ்வளோ தூரம் வந்தாலும் இவங்க கிண்டுற சவுண்ட் மட்டும் நிற்க மாட்டேங்குது. வயல் இப்போதான் ஆடுலாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா.
மிகப்பெரிய டேஞ்சர், அடுப்பு அணையில எடுத்து போடு.
இவங்க சண்டையில அடுப்பு அணைச்சு விட்டாங்க. இப்போ கிருஷ்ணா எல்லாம் இல்லை, இப்போ என்ன பண்றதுனே தெரியல, ஒரே புகையா இருக்கு.
ஏய் விறகு உள்ள தள்ளுங்க, விறகு எந்த பேருக்கு எடுத்துட்டு வந்தோம்? வெங்காயம் வெட்டும் போது கூட அழுகெல்லாம் வரல, இந்த புகையில தான் வருது நிறைய.
இவங்க சண்டை போட்டே வேற அடுப்பு அணைச்சு விட்டாங்கப்பா.
ஏ லைட்டா எரியுதுப்பா.
எங்க எரியுது?
இந்த இந்த
எரி
இன்னும் என் மனசு உடைக்கிறாங்க. சிக்கிட்டா சிக்கிட்டா சாங் எழுதியிருந்தேன், அந்த பேப்பரையே தூக்கி அடுப்புல போட்டாங்க. நெக்ஸ்ட் டொமேட்டோ. இவங்க போட்ட சண்டையிலையும் எப்படியோ வெங்காயம் வதங்கிருச்சு.
ஏன் நெருப்பு ஃபுல்லா அடைஞ்சிருச்சு,
அடுப்பு அணைச்சு விட்டா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, புகையா கிளம்புது.
அடைஞ்சிருச்சு.
டோட்டலி அடுப்பு போச்சு. இப்ப கிருஷ்ணாவுக்கு இங்கேருந்து யாராவது ஓடணும்.
ஏய் அங்க மாடு வளர்க்குறாங்களா, அவங்க வச்சிருப்பாங்க, போய் கேட்டு வாங்கியா. நினைச்ச அப்ப என் மங்களகரமா ஆகும்போது
விசிறினா மட்டும் உங்களுக்கு வந்து நெருப்பு பத்திக்குமா?
இல்ல கோபிகா, மங்களகரமா ஆரம்பிக்கும் போது கோவிந்தா கோவிந்தான்னு கத்துனாங்கல்ல, அதான் தக்காளி போடும் போது இப்படி ஆயிடுச்சு.
Oh my God. Iniya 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 அக்காக்காக ஒரு ஹெல்ப்பினியா போயிட்டு கிருஷ்ணா வாங்கிட்டு வரியா வீட்ல இருந்து?
என்ன?
போ எடுத்துட்டு அந்த பாட்டில். கிருஷ்ணா வாங்கிட்டு அந்த பாட்டில் எங்க?
அங்க கிடக்கு.
ஆளாளுக்கு அங்கங்க தூக்கி போட்டீங்களேப்பா.
ஏய், இனி அவங்க கூட உள்ள போல, நீ அங்க பாரு, நீ அங்க என்ன இருக்காங்க, போய் வாங்கிட்டு வாங்கினியா?
கரண்டி கரண்டி.
எங்க செஃப்டா சும்மாவா?
நாங்க வரும்போது கரெக்டா ஒரு 12 இருக்கும். இப்போ 12:35 ஆச்சு. இப்பதான் நாங்க தக்காளியே போட்டிருக்கோம்னா பாருங்களேன்.
அப்புறம் நாங்க எந்த அளவுக்கு சமைக்கிறோம். இதுல வேற ரெண்டு செஃப்ப வேற கூட்டிட்டு வந்திருக்கோம்.
தண்ணி விடுங்கம்மா.
விறகு வைங்க, விறகு வைங்க. உள்ள தள்ளு, உள்ள தள்ளு, எல்லாத்தையும் உள்ள தள்ளு.
இதுலலாம் எங்க எக்ஸப்ட் இனியா தான்.
ஓகே, இப்ப வதக்குங்க செஃப்.
இப்பதாங்க அச்சோ, மஞ்சத்தூளை வேற கீழே எல்லாம்
மஞ்சத்தூளை கொட்டி.
இருக்கு இருக்கு, போதும் போதும், இவ்வளோ போதும்.
கொட்டி வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இப்பதான் தக்காளியே போட்டு அறுக்குறாங்க. அதுக்குள்ள சாப்பிட்றதுக்கு இங்க வேற பாய போட்டு வச்சிருக்காங்க. லஞ்ச் டைம் பா, அதுக்குள்ள செஞ்சு முடிச்சிருவோமா?
முடிச்சிடலாம் அதுக்குள்ளேயும்.
என் கண்ணன் அழுகாச்சா புகை கிளம்புது.
ஆக்சுவலி நாங்க இங்க கூட்டு வைப்போம். ஏ என்னப்பா இப்போ பிரிஞ்சால் போட்டிருக்கோம், அதுவும் வதங்கிரட்டும் கொஞ்சம். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? டக்குன்னு எக் ஊத்திடாதீங்க.
இரு, நல்லா வதங்கட்டும்.
ஓய் தம்மரிக்காதே, தம்மரிக் தம்மரிக்.
ஓ my God,
அவசரத்துல மஞ்சள் தூள் பேப்பர் உள்ள போட்டாங்க.
அங்க எங்க அந்த மஞ்சத்தூள் பேசுங்க?
மஞ்சள் தூளுங்க.
பூச்சி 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 மஞ்சத்தூள் இல்லையே இல்லையே போட்டுருவோம்.
இதுக்கு தாங்க பார்த்து என்ன சொல்றது.
மஞ்சத்தூள பேப்பர் அங்க அங்க. ஏய் அணையுது அணையுது, வேணாம் அணையுது.
வாங்க வாங்க.
வாங்க ஆண்டி, வாங்க ஆண்டி, இப்பதான் தக்காளியே போட்டு வைக்கிறோம். நாங்க செய்யற சமையல் வேற யாராவது சாப்பிட வராங்க.
உப்பு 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 எங்க உப்புங்க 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 உப்பு எங்கல?
அவசரத்துல மஞ்சள் தூளோட போட்ட ஆண்டி பேப்பரை டவுக்குள்ள.
உப்பு எங்க?
உப்ப காண தேடுங்க. இராதா
அது இருக்கும்.
சமைக்கிறதுக்குள்ள ஒன்னொன்னும் காணாம போதுங்க. அதுவும் நாங்களே பிச்சு பிச்சு அடுப்புல போட்டுறோம்.
ஐயோ, எனக்கு என்ன மறந்தார்ல, மஞ்சத்தூள் எடுத்து கிழிச்சு அப்படி போட்டாங்க.
மிளகாத்தூள்
இப்ப யாருங்க அங்க இருந்து இங்க வரைக்கும் யாருங்க போவா?
ஏ மிளகாத்தூள் வந்து போடு போடு,
இப்போ
மொத்தமா போடு. மிளகாத்தூள் சேமிச்சு வச்சு என்னங்க பண்ண போறீங்க செஃப்? நல்லா கொட்டுங்க செஃப். மிளகாத்தூள் பத்துமா தான் தெரியல.
சால்ட் போட்டீங்களா?
இல்ல போடணும்.
சால்ட் முட்டை கூட இல்லை.
சால்ட் எங்க இல்லையா?
போட்டோம் போல தூக்கி
எங்க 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 சால்ட் எங்க? நான் சொல்றேன், இதுக்கு சால்ட்டியே தூக்கி அடுப்புக்குள்ள போட்டாங்க. எல்லாம் பண்ணது இந்த வாண்டுதான்.
கேளுங்க, நாங்க குழம்பு மட்டும் தான் வைக்கிறோம். சாப்பாடு வந்து அங்க இருந்து எடுத்துட்டு வருவாங்க. அவங்க கூட கொஞ்சம் உப்பு மட்டும் ஃபோன் பண்ணி எடுத்துட்டு வர சொல்றோம், கவலைப்படாதீங்க.
ஏ தேடு குனியா, உப்ப காணுமே. உப்ப தூக்கி அடுப்புக்குள்ள போட்டாங்க கடைசியா. ஏ அடுப்பு அணைஞ்சு போகுது. அங்க நாங்க சமைக்கிறது கூட கிட்டத்தட்ட 10 தடவை நாங்க அடுப்ப அமர்த்திட்டு இருப்போம்.
எல்லாமோ சதி பண்ணுதே. அப்பா கண்ணு முடியல. முதல்ல உப்பை தேடுவோம் வாங்க. கொஞ்சம் முட்டை தொக்குக்கு மெயினா முட்டை கொஞ்சம்.
உப்பு எடுத்து போட்டாங்களேங்க.
ஏய் இந்த வீடியோ முடிஞ்சோடனே போயிட்டு மம்மி கிட்ட ஃபோன் பண்ணி சால்ட் எடுத்துட்டு வர சொல்லு. வேற வழி இல்ல.
ஏய் அங்க மாடு வளர்க்குறாங்களா, அவங்க வச்சிருப்பாங்க உப்பு.
கொடுப்பாங்களா?
தெரியல, அதான் சாப்பிட வரேன் நாங்களே, சாப்பிட வேணா கொஞ்சம் உப்பு மட்டும் தாங்க.
அது வீட்டுல
நம்ம ஆள் இருக்காங்கல்ல, வாங்கி தந்துடுவாங்க எப்படியாவது.
இந்தா இங்க காட்லாம் இருக்காங்க.
கிண்டி விட்டுருங்க.
அங்க சாமி, நம்ம பக்கத்துல சாமி பக்கத்துலயே செய்யறோம்.
நெருப்பு அணைஞ்சிருச்சுங்க.
பார்க்க கொஞ்சம் நெஸ்ஸியா தான் இருக்கும், பட் டேஸ்ட் செம்மையா இருக்கும். ரெசிபிலாம் ட்ரை பார்த்துட்டு வந்து தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆக்சுவலி தான் முட்டை தொக்கு. நான் சொல்றேன், நீ அங்கே மாடு வளர்க்குறாங்கல்ல, அவங்க கிட்ட போய் கேட்டு முட்டை தொக்கு எப்படி ஆண்டி வைக்கணும்னு கேட்டு கொஞ்சம் கற்றுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் உப்பு மட்டும் வாங்கிட்டு வாங்க.
ஆமா, சோ மறந்துட்டேன். ஃபர்ஸ்ட் எல்லா காய்கறி மட்டும் தண்ணி ஊத்திட்டு முட்டை உடச்சு ஊத்தணும்.
ஆக்சுவலி நானே சொல்றேங்க. ஆக்சுவலி முட்டை எப்படி இருக்கும், நம்ம எடுத்தா முட்டை வரணும் தானே. இங்க பாருங்க, தக்காளிலேயே ஒட்டிட்டு இருக்கு. மாசம் முடிந்து விட்டது. ஆக்சுவலி செய்ய வந்தது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு. எடுங்க எடுப்போம். ஷாலாவது கொண்டு வந்தீங்களேப்பா. பார்த்து பார்த்து தள்ளு தள்ளு தள்ளு. டேஸ்ட் செமையா இருக்குங்க.
பாயை விரிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள நீ எதுக்கு சாப்பிட போன?
விரிங்க இருந்துச்சு. நல்ல வேளை இந்த கொடுமையை பார்க்க எங்க மம்மி இன்னும் வரல.
எடுத்துட்டு வந்தது
ரியாக்ஷன் பார்ப்போம். செஃப் ரியாக்ஷன்.
சால்ட் மட்டும் தான் இல்லை, ஏன்னா சால்ட் நாங்க அடுப்புல போட்டோம்.
அடுப்புல போட்டுட்டா.
இது பாரு எரியுது. அதான் சொன்னேன், கேக்குறியா?
செமையா தான் இருக்கு. உப்பை மட்டும் தான் தூக்கி போட்டோம், வேற எதுவும் இல்லை. டேஸ்ட் நல்லா இருக்கு, உப்பு தான் இருக்கு குறைச்சல். அந்த ஆன்ட்டியோட நாங்கள் செய்ய வந்தது முட்டை தொக்கு.
ஃபர்ஸ்ட் தண்ணி
நான் தான் அந்த பிரிஞ்சாலாம் எடுத்துட்டு வந்தோம். இப்போ வந்து முட்டை பொடி மாசா மாறிச்சு.
பிரிஞ்சால் வந்துட்டா.
அந்த பேப்பர் கீழே உப்பு உப்பு ஆனா
பிரிஞ்சால் வந்து சுத்தமாக வந்து வேகலை. அதனால என்ன பண்ணான்னு பிரிஞ்சாலை மட்டும் தூக்கி போட்டுட்டு முட்டை பொடி மாசுன்னு மாத்தலான்னு இருக்கோம்.
ஆமா, ஒரு பெரிய பேப்பர் தூக்கி போடல, அதுக்குள்ளதே உப்பு இருந்திருக்கும்.
இப்போதான் வந்து சாப்பிட்ற டேஸ்ட் பண்ண வந்து செஃப் அசிஸ்டண்ட்டோட மாமும் செஃப்போட மாமும் வராங்க.
ஏ நிச்சயமாவே நல்லா இருக்கு. இதுக்காகவே நான் உங்களுக்கு நாளைக்கு 5 முட்டை வாங்கிட்டு வந்து குடுத்து வீட்டுல சமைக்க சொல்றேன், சமைச்சு குடுத்துருங்க என்ன. இது வந்து காயா இருக்கா தெரியுதா?
எடுமா.
அங்க பாரு, வீராங்கனி இறங்கிட்டாங்க அங்க பறிக்க.
இது முடக்கத்தான் இருக்குப்பா.